வணக்கம் நேயர்களே, இன்றைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய தலைப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, 45 நாட்கள் மீன்பிடி தடைகாலம் முடிந்து மீனவர்கள் கடலுக்குள் செல்கிறார்கள். சென்ற முதல் நாளிலேயே 7 மீனவர்கள் ILANGAI கடற்படையினரால் கைது செய்யப்படுகிறார்கள். தொடர்ந்து இது ஒரு தகவலாக இருந்தது. நேற்று ஒரு தகவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதனைத் தொடர்ந்து 4 மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இது இன்று நேற்று நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக நமக்கு தெரியவில்லை. தொடர்ந்து காலம் காலமாக இந்த ஒரு விஷயம் நடைபெற்றுக் கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. தமிழக அரசோ அல்லது மத்திய அரசோ நிர்பந்தித்து அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களை மீண்டும் அவரவர்களுடைய இடத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அவர்கள் வந்து பாம்பனை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மண்டபம் பகுதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நாகர்கோயில் சேர்ந்த இடங்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற எத்தனை இடங்களில் இருந்தாலும், நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த இடங்களில் இருக்கக்கூடிய மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம், பாம்பன் இது போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து மிகவும் அவதிக்குள்ளாகிறார்கள். இந்த ILANGAI கடற்படையினர் வந்து சிறைப்பிடிக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரத்திற்கான ஒரு பிரச்சனை எழுந்து கொண்டே இருக்கின்றது. வாருங்கள், விவாதிக்கலாம். இன்றைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் நமது வந்து இந்த ILANGAI கடற்படையினர் சிறைப்பிடிக்கக்கூடிய மீனவர்கள் அவருடைய நிலைப்பாடு என்ன, தொடர்ந்து இந்த நிலை வந்து நீடிக்குமா அல்லது இந்த நிலை வந்து மாற்றத்திற்கு வருமா அப்படிங்கிற என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கின்றது. இதற்காக நம்மிடையே இருக்கிறார்கள் தமிழ் மாநில காங்கிரசின் மாநில இணை செயலாளர் திரு CA Rajkumar அவர்கள். ஐயா வணக்கம். அதே போல ஒரு சமுதாய சிந்தனையாளர், ஒரு எழுத்தாளருமாக இருக்கக்கூடிய திரு ஜெயசிங் அவர்கள், அவர்களை இந்த மன்றத்துக்கு வரவேற்கணும். ஐயா வணக்கம். ஐயா, ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் ஒரு கேள்வி. அதாவது மாநில அரசு, மத்திய அரசு, இந்த இரு அரசுகளுமே தொடர்ந்து இது போன்ற பல நடவடிக்கைகளை நாங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனவர்கள் சார்ந்த விஷயத்துல வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இதனுடைய நிலைப்பாடு வந்து சரியான நிலைப்பாடாக இருக்கிறதா?
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய அதிமுக அரசும் சரி, அதுக்கு முன்னாடி இந்த திமுக அரசும் சரி, தொடர்ந்து வந்து இந்த கச்சத்தீவு பிரச்சனை இன்னைக்கு நேற்றுக்கு நடந்ததில்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி 45 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போது கூட சமீபத்தில் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு தடவை மீன் பிடிக்க போகிறவங்கள வந்து 7 பேரை பிடிக்கப்பட்டிருக்கு, 10 பேர் பிடிக்கப்பட்டிருக்குலாம் சொல்கிறாங்க.
ஒன்று.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து மீனவர்கள் பிடிக்கப்பட்டு விட்டால் உடனே மத்திய அரசாங்கத்துக்கு அவங்க தகவல் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ILANGAI அரசிடம் பேசி
இதை நம்ம தொடர்ந்து என்ன பார்த்துட்டே வரோம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாக இருந்தாலும் சரி, அல்லது மத்திய இதுக்கு முன்னாடி இருந்த திராவிட அரசாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கடிதம் எழுதியிருக்கிறோம், மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம், நிர்பந்தித்திருக்கிறோம். இது ஒரு சரியான நிலைப்பாடாக இருக்குமா?
இல்லை
இதோடைய ஒரு அரசனுடைய வேலை முடிஞ்சு போகின்றதா?
இல்லை அரசனுடைய வேலை வந்து அப்படி முடியாது. இப்போ நம்ம வந்து இப்போது யதார்த்தமாக ஒரு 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 பகுதியில் நடக்கிற பிரச்சனை மாதிரி நம்ம உடனுக்குடன் இது ஒரு முடிவெடுக்க முடியாது. ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறனால இதுக்கு முறையான ஒரு நடவடிக்கை, அதுக்குன்னு ஒரு அரசுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதுக்குட்பட்டு தான் அவங்க எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
அவங்க எடுத்தவொடனே போய் அவங்க நேரடியாக போய் அப்படி அது பேசக்கூடிய முறையாக இருக்காது. அது கூட அதுக்கு வந்து இது பிடிக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னால் இது இன்னொரு நாட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால மத்திய அரசாங்கத்துக்கு எடுத்து தான் சொல்ல முடியும். மத்திய அரசாங்கம் தான் அடுத்த நாட்டுக்கிட்ட பேச முடியும். அவங்ககிட்ட பேசி தான் இதுக்கான தீர்வை ஏற்படுத்த முடியுமே தவிர எடுத்தவொடனே இதுக்கு இவங்க அவங்களோட இதுபடி பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஓகே, அது புரோட்டோகால் படி நம்ம பண்ணுறோம்.
புரோட்டோக்கால் படி பண்ணுறாங்க.
சார், நம்ம உங்ககிட்ட வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, ஒரு சமூக சார்ந்த ஒரு பார்வை நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் நமக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ILANGAIக்கும் தமிழகத்திற்கும் இருந்த உறவு கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து வருகிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கோம்.
ம். கண்டிப்பாக.
அதாவது இது வந்து இப்போ திரு ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அதனுடைய நிலைப்பாடு வேற வேறையாக இருக்கின்றது.
மரணத்துக்கு பின்.
இப்போ இருக்கக்கூடிய அதிபர்களாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அதிபர்களாக இருந்தாலும் ILANGAIயில் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருப்பதாக இப்போது சில சர்ச்சைகள் வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் கடலுக்குள் செல்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய ILANGAIயில் வாழக்கூடிய தமிழர்கள் பிரச்சனைகள் செய்வதாகவும் அதே போல அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு ILANGAI அரசு முன்வைத்திருக்கின்றது. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, ILANGAI அரசு முன்வைத்துக்கிற வந்து ஒரு நிர்பந்தம் தான் காரணம். தன்னுடைய நாட்டு மக்கள் வந்து வாழ்வாதாரம் பாதிக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய பொய் தான். காரணம் என்னென்னா, அவங்க என்றைக்குமே தமிழர்களை வந்து ஒரு மூன்றாம் தரமாக தான் பார்த்துருக்குறாங்க. தன்னுடைய அந்நிய நாட்டு பிரஜையாக தான் பார்க்குறாங்க. தன்னால் குடியிருந்தாலும் அந்நிய நாட்டு பிரஜையாக தான் பார்க்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் இது வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்குன்னு சொன்னால் அது மிகப்பெரிய தவறு. அதுக்கு முன்னாடி இருந்த அந்த பிரச்சனைகள் இருக்குது,
இல்லை, அதுக்கப்புறம் வந்து இதனுடைய நிலைப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சீரியஸ்னஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லலாம். இந்த கடந்த ஒரு 22 வருடங்கள் 25 வருடங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இத்தனை ஒரு பிரச்சனைகள் வந்து அதற்கு முன்னாடி பிரச்சனை இருந்ததா இருந்தது. ஆனால் இதுக்கான நடவடிக்கைகள் நம்ம என்ன செஞ்சுட்டு வரோங்கிறது ஒரு நமக்கு ஒரு பெரிய கேள்வியாக தான்.
இருந்தது. இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் கிடையாது. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, காங்கிரஸ் அரசு என்றைக்கு வந்து மத்தியில் அமர்ந்து ஆட்சி செஞ்சதோ அன்று முதல்
அப்படின்னா இந்த 50 வருஷமா அவங்க வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் இருந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக காங்கிரஸினுடைய ஒரு எப்படி சொல்கிறதுனா, அவங்களுடைய அணுகுமுறை சரியில்லை. அவங்களுக்கு ஒரு இப்போ ILANGAI பிரச்சனை அப்படின்னு எடுத்துட்டா அவங்க ILANGAI பிரச்சனை வந்து அணுகுமுறையும் மிகப்பெரிய தவறாக தான் இருக்குது.
இல்லை, இப்போ நீங்க வந்து
இல்லை, அது வந்து அவர் சொல்கிற கருத்து நான் மாறுபடுறேன்.
இல்லை, என்ன அப்படின்னா நீங்க வந்து இப்போ தமிழ் மாநில காங்கிரஸை பிரிஞ்சு வந்தாலும் கூட மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸோடு இணைந்து வந்தவர்கள் தான்.
காங்கிரஸ் கூட இல்லை இல்லை, இதில் வந்து இப்போ உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு சொல்கிற மாதிரி தான் 2 ஆண்டு காலம் இப்போ modi அரசு இருக்குது நினச்சிருந்தானே இப்போ இன்றைக்கும் பிடிச்சிட்டு தானே இருக்காங்க, இன்றைக்கும் எல்லாமே நடந்தது.
இல்லை, இன்னைக்கு பிடிச்சிருந்தாலும் கூட நீங்க வந்து இல்லை நம்ம இல்லை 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 இன்னைக்கு நம்ம பிடிச்சிருந்தா கூட இன்னைக்கு வராங்க, இன்னைக்கு நம்ம பிடிச்சிருந்தா கூட modi அவர்கள் பதவி ஏற்கின்ற பொழுது
இல்லை இல்லை, அவர் சொல்கிற மாதிரி 2 ஆண்டு காலம், இல்லை இல்லை 2 ஆண்டு காலம்
சரி,
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மீனவர்கள், பாகிஸ்தானில் சிறைப்பட்டிருந்தவர்கள், அதே போல கொழும்பில் சிறையில் இருக்கப்படுகின்றவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து நல்லெண்ணத்தின் அடிப்படையில் 10 பேர் 20 பேர் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிறையில் இருந்தவர்கள் விடுதலை செஞ்சார்கள். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு முன்னுதாரணமாக அடிப்படை.
இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய காங்கிரஸ் அரசாங்கத்தில் இருந்திருக்கே.
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை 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 நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட சேர்ந்து திமுக மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய நீங்களும் அங்கமாக வச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ்ல வந்து அவர்கள் திமுக உங்க கூட இருந்திருக்கிறார்கள், அதிமுக அரசும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னு அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னா, பாஜக ஆட்சி பொறுப்பேற்று திரு modi அவர்கள் பதவிக்கு ஏற்ற பிறகு பார்த்தோம் அப்படின்னா பதவி ஏற்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கே வந்து இந்த ஒரு நல்லெண்ண அடிப்படையில் நடந்திருக்குது. அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் இது ஒரு வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கின்றது. ஆனால் இப்போ இதுக்கு முன்னாடி அவர் சொன்னது போல இதுக்கு முன்னாடி நடந்த காங்கிரசினுடைய ஆட்சியில வந்து நம்ம பார்க்கணும், கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் நீண்ட நெடிய ஆட்சி பொறுப்பை இருந்தீர்கள். ஒரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஏற்படுத்தலை நீங்க?
இல்லை இப்போ நான் சொன்னா modi அவர்களோட பதவியேற்ற போது அவங்க வந்து நல்லெண்ண அடிப்படையில் வந்து அவங்க விடுவிக்கப்பட்டாங்கிறத வந்து வரவேற்கத்தக்கதை நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அரசாங்கத்தை பல முறை கூட இந்த மாதிரி நிறைய மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்களும் தொடர்ந்து அவங்க ILANGAI அரசிடம் பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து அதாவது எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறாங்களா இல்லையாங்கிறத ஒரு பார்வையிடணும். அது இல்லாமல் சும்மா அந்த சைடு போகிறவங்கள எல்லாத்தையுமே எல்லை தாண்டாததுக்கு முன்னாடி அவங்கள சிறைப்பிடிக்கிறதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கும் காங்கிரஸ் அரசாங்கம் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தது. அப்படி
கண்டனம் தெரிவிக்கிறது பெருசு இல்லை. அதாவது ஒருத்தரை பார்த்து நம்ம வந்து நீ செய்யாத, நீ செய்யற தப்புன்னு சொல்றது பெருசு இல்லை. அந்த நாட்டோட அதிபர்கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும். அதாவது india அப்படின்னா ஒரு வல்லரசு, மிகப்பெரிய வல்லரசு india.
என்னுடைய கேள்வியும் கூட அதுதான். இப்போ நம்ம வந்து தமிழகங்கிறது ஒரு மாநிலம், இந்த மாநிலத்தின் அளவை விட மிகச்சிறந்த இருக்கக்கூடிய ஒரு பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு நாடு, அதை பார்க்க நம்ம ஒரு அழுத்தம் கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இது வந்து ஒரு அரசியலுடைய காய் நகர்த்தலாக, அரசியலுடைய ஒரு விளையாட்டாக மட்டும் நம்ம பார்த்துருக்க முடியுது. மீனவர்களோட பிரச்சனை வந்து அப்படி இருக்கா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
மீன பிரச்சனை இல்லை. இதில் வந்து இப்போ நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது ஒரு MEENAVAR பிரச்சனையாக தெரியுது. இந்த ஒரு MEENAVAR பிரச்சனைக்காக நம்ம வந்து எதுவுமே பார்த்தா ஒரு நாடுங்க அப்படிங்கும்போது அவங்க சிறிய நாடாக இருக்கட்டும், அவங்க பெரிய நாடாக இருக்கட்டும். இப்போ ILANGAIங்கிறது சிறிய நாடாக இருக்கலாம், சீனாங்கிறது கொஞ்சம் பெரிய நாடாக இருக்கலாம். அது நாடுங்கிறது ஒன்று தான். அது சிறிய நாடு பெரிய நாடு இல்லை. இப்போ நம்ம அவங்க வந்து அவங்களோட நம்ம சக்தி வாய்ந்தவங்க
இல்லை, அது எதுக்கு சொல்ற அப்படின்னா, india வந்து ILANGAIயை விட கம்பேர் பண்ணும்போது ஒரு வல்லரசு நாடாக இருக்கின்றது. ஒரு மூன்றாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய நாடுகளிலே ஒரு தலைநாடாக கருதப்படுகிறது. இப்படிலாம் பார்க்கும்போது ILANGAIங்கிறது ஒரு மிகச் சின்ன நாடு. இந்த சின்ன நாடுக்கு கூட நம்ம அழுத்தம் கொடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ILANGAIக்கு வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருந்த ஒப்பந்தப்படி கச்சத்தீவு வந்து ILANGAI இருக்கும்போது கச்சத்தீவுக்கு இவங்க போய் மீன் பிடிக்கிறாங்கிறத அவங்க சொல்ற குற்றச்சாட்டு. இப்போ நடக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது உண்மையான
இல்லை இல்லை, அது இல்லை, கச்சத்தீவு வந்து ILANGAI இருக்கிறதுங்கிறதே மிக தவறான விஷயம். அது வந்து
நானே அதை ஏற்கிறேன். நம்ம 1970 காங்கிரஸ் மட்டும்
காங்கிரஸால் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது.
77 அதான்
நம்ம 75ல வந்து நம்ம தாரவாத்து கொடுத்துட்டோங்கிறது ஒரு விஷயம். பட் இது ஏன் வந்து நம்மளால ஒன்றும் ஒரு முயற்சி செய்ய முடியாத ஒரு விஷயம் இருக்கு. இப்போ மீனவர்கள், இப்போ நீங்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வேற கூலி தொழிலாளர்கள் இருக்கட்டும், வேற எந்த தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், மீனவர்களை போல மற்ற யாருக்குமே வந்து ஒரு ஒரு சேஞ்ச் கிடையாது.
தாராளமா பண்ணலாம். கண்டிப்பா
இப்போ வந்து அவங்க வந்து வேற எங்கேயும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, பண்ணவும் முடியாது அவங்களால.
சரி, ஆமா
பாரம்பரியமாக கலை செய்து வருகிறவர்கள் கூட வேற ஒரு தொழிலுக்கு மாற்று வருகிற சூழ்நிலையில் பாரம்பரியமாக இந்த தொழில் செய்து வருகிறவர்கள் அதே தொழில் தான் நம்பி இருக்கிறார்கள். இப்போ நம்ம உதாரணமாக 45 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் இருந்தது. அதுக்கு கூட arasu கூட என்ன சொன்னாங்கன்னா 3000லேருந்து 5000 ரூபாயை வந்து அவங்க வந்து அந்த கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம என்னன்னா ஒரு 5000 ரூபாங்கிறது வந்து நம்ம ஒரு சராசரியாக போதுமான விஷயமா, இதெல்லாம் நமக்கு ஒரு கேள்வியாக இருக்கின்றது.
போதுமான கேள்வியா இருக்கு.
அப்போ இது வந்து நம்ம அவர் சொன்னது போல இப்போ நம்ம வந்து கச்சத்தீவை விட்டு கொடுத்துட்டோம் இதெல்லாம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அரசினுடைய நிலைப்பாடு பொறுத்தளவுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்கிறதா?
இல்லை, இது வந்து இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு நம்ம india கிட்ட இருந்தது நம்ம தாரவாத்து கொடுத்தது தவறு தான். அன்னைக்கு பண்ணக்கூடிய
தவறு செய்தது காங்கிரஸ், அது முக்கியம் இல்லையா?
காங்கிரஸ்.
அதனால அது அவரே ஏற்கிறார்.
இல்ல காங்கிரஸ் என்ன இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கச்சத்தீவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடுவுல உடன்படிக்கை ஏற்படும் போது இது வந்து ஒரு நாள் இரண்டு அதிபர்களும் உட்கார்ந்து பேசி கச்சத்தீவை மட்டும் எனக்கு நீங்க கொடுத்துருங்க, நான் இதை பண்ணிடுறேன்றதுக்கான சூழ்நிலை எனக்கு இருந்திருக்காது.
அவர் ஏற்கிறார்.
இதுக்கு என்ன கேட்டீங்கன்னா, ஒரு நாட்டோட இன்னொரு நாடு ஒப்பந்தம் பண்ணும்போது நிறைய பல பல விஷயங்கள் அதுல மாற்றம். இப்போ இன்னைக்கு modi போறாரு, இன்னொரு நாட்டுக்கு போறாருன்னா அவர் பிரதமர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, நாடோட சில நல்லுறவு வைக்கும்போது இவங்ககிட்ட இருந்து சில விஷயங்களும் அவங்ககிட்ட இருந்து சில விஷயங்களும்
இல்லை இல்லை, modi, நம்ம பிரதமர் வந்து modi வந்து இன்னொரு நாட்டுக்கு போறாரு, எத்தனையோ நாட்டுகள் பயணம் செஞ்சிருக்காரு. எந்த நாட்டுக்கிட்ட போய் நான் டெல்லி உனக்கு தாரவாத்து கொடுக்குறேன், தமிழ்நாடு தாரவாத்து கொடுக்குறேன் சொல்லவில்லையே.
இல்ல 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 அப்படி நான் சொல்ல வரல. இல்ல நான் வந்து இது கொடுத்ததுக்காக சொல்ல, வேற ஏதோ ஒரு காரணங்கள்னால பல திட்டங்களை அவங்க கொண்டு வரக்காகவோ இதுக்காகவோ ஏதோ ஒரு இதுக்காக தான் அன்னைக்கு செஞ்சிருக்கணுமே தவிர, இது வந்து முழுக்க முழுக்க போய் நேரம் இருந்தாங்க நீங்க கச்சத்தீவு வச்சுக்கோங்கன்னு சொல்லி எந்த நாடு எந்த நாட்டுக்கு கொடுக்க முடியாது இல்லையா?
சரி, இப்போ நீங்கள் வந்து தமிழ் மாநில காங்கிரசினுடைய இணை செயலாளராக இருக்கனால உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க, தமிழ் மாநில காங்கிரசினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடியவர் ஜி.கே.
சொல்லுங்க.
வாசன்.
ஆமா
உங்கள் கட்சியிலேருந்து எஸ்ஆர்பி ஆகட்டும் இல்லை வந்து பீட்டர் அல்போன்ஸ் அவர்களாகட்டும் இவர்கள் வந்து பிரிந்து சென்றார்கள். இது நமக்கு தேர்தலை ஒட்டிய தகவல், அதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா.
ஆனால் இப்போ என்ன ஒரு கேள்வினா, இதற்கு முன் அவர் பிரிந்து செல்வதற்கு முன்னாக தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்ட சமயத்தில் அதற்கு முன்னதாக கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் ஜி.கே. வாசன் அவர்கள். அவர்கள் வந்து இந்த மீனவர்களுக்காக என்ன ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்?
இல்ல இப்போ நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா கப்பல் துறை அமைச்சருங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு துறை
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு 3 இடத்துல 3 தடவை மீட்டிங் நடந்திருக்குது.
மீட்டிங் நடந்திருக்கு,
இந்த மீட்டிங்ல வந்து பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரல.
கொண்டு வரல.
ஸோ இது எந்த ஒரு
இல்ல இது நீங்க அன்னைக்கு நம்ம அரசாங்கத்தில் இருக்கும்போது சரி, எங்களுடைய ஐயா அவர்கள் வந்து பலமுறை இதை வந்து பிரதமர் இடத்துலையும் சோனியா காந்தி இடத்துலையும் பலமுறை இதை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து இது மாதிரி நடந்துட்டு இருக்கு, இதுக்கு ஒரு கண்காணிப்பு குழு போடணும், கடலோர காவல் படையை நம்ம வந்து அந்த இடத்துல நிறுத்தணும், இவங்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா கைது செய்ததுக்கு மேலாக அவங்கள சுடுறதோ அந்த மாதிரி மனித உரிமைக்கு மீறின செயல் கூட நடந்துட்டு இருந்தது. இதெல்லாமே தடுக்கணும்னு சொல்லி ஒரு பலமுறை வந்து பிரதமரோடத்துலையும் சொல்லியிருக்கிறாங்க, அன்னை சோனியா எல்லாத்துட்டையும் இதை பத்தி பேசியிருக்காங்க. பட் அது திருப்பி திருப்பி அவங்க என்னன்னா ஒரு விஷயத்த சொல்லும் போது அதுக்குன்னு ஒரு அவங்க அது நம்ம அது எடுத்து சொல்லதான் முடியுற மாதிரி இன்சிஸ்ட் பண்ணி இதுதான் பண்ணணுங்கிறத இடத்துல அவர் இல்லை. பலமுறை சொன்னார்.
இல்லை ஒரு
இன்னொரு இதுக்கு
இல்லை இல்லை, அவர் இடத்துல இல்லை அப்படின்னா அப்ப அந்த மந்திரி பதவிக்கு
இல்லை ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர், ஒரு
இல்ல இது
எதுக்கு?
அமைச்சராக
பாதுகாப்பு இல்லைங்க. இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். இவர் கப்பல் துறையில இருக்காருங்கிறக்கோசரம் இது கடல்ல நடக்கிறங்கிற ஒரே விஷயத்துக்காக வந்து முழுக்க முழுக்க இவரு பண்ண முடியும்
இல்லை அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை, ஒரு துறை சார்ந்த மந்திரியாக இருக்கக்கூடியவர்கள், துறை சார்ந்த அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் தானே அதுக்கு ஆவணம் செய்யணும்.
இல்ல. இது வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு சேர்ந்தது தானே இது. ஏன்னா இது ஒரு நாட்டு விட்டு
இல்லை வெளியுறவு அமைச்சர் சேர்ந்தவங்க மீனவர்களுடைய நலன் பாதுகாக்கிறவர்கள் யார்?
இல்ல MEENAVAR நலன்கிறது நான் என்ன சொல்றேன்னா, இது இப்பதான் சொல்றேன் பாத்தீங்களா, இது நீங்க வந்து கப்பல் துறை அமைச்சருங்கிற ஒரே காரணத்துக்காக கடலுக்குள்ள நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஐயா அவர் தான் நம்ம பார்க்கணுங்கிறத நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை அவர் என்ன செஞ்சிருக்கிறார் நான் கேட்கிறேன்.
இல்ல நிறைய பலமுறை இல்ல இல்ல அது உங்களுக்கு நிறைய தடவை நீங்க பேப்பர்லையும் பார்த்திருப்பீங்க, டிவிலையும் பார்த்திருப்பீங்க, பல முறை.
இல்லை இப்போ நீங்கள் வந்து இப்போ அவர் எனக்கு வந்து ஒரு ஒரு சந்தேகம் எங்கே வருகிறது அப்படின்னா, இப்போ மீனவர்கள் வந்து தொடர்ந்து கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரமாக கருதப்படக்கூடிய இந்த விசைப்படகுகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. இது வந்து காலகாலமாக பார்த்துட்டே வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ILANGAI கடற்படை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து தமிழக மீனவர்கள் அத்துமீறுகிறார்கள், அவர்கள் இப்போ வந்து ஒரு பெரிய மீட்டிங் நடந்திருக்கு. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு 3 தடவை வந்து ILANGAI இந்திய மீனவர்கள் சங்கத்தின் சார்பாக மீட்டிங் நடந்திருக்குது. இந்த மீட்டிங்ல தமிழக மீனவர்கள் வந்து பேசுவதற்கான வாய்ஸ் இடமே கொடுக்கப்படல.
தமிழகம் வந்து இந்தியாவில் இருக்குதானே இப்போ இருக்கிறவங்க சந்தேகமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி தமிழக மீனவர்களோட பேச இதை அனுமதிப்பாங்க? ஒரு விஷயம் என்னன்னா, இத்தாலி கடற்படை ஒரு அதிகாரிகளால் வந்து 2 பேர் சுட்டுக்
2 மாலுமிகள் வந்து கேரளத்தை சேர்ந்த
கொல்லப்பட்டார்கள். கேரள சேர்ந்தவர்கள் அல்ல, இந்திய மீனவர்கள்.
மீனவர்கள்.
பாகிஸ்தானை சேர்ந்த பாகிஸ்தான் அரெஸ்ட் பண்ணும்போது இந்திய மீனவர்கள் கடல் எல்லை தாண்டி போகும்போது பாகிஸ்தான் கைது செய்யப்பட்டார்கள். இது எல்லாமே இந்திய மீனவர்கள். ஆனால் ILANGAI கடல் எல்லையை தாண்டும் போது தமிழக மீனவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லக்கூடியவர்கள் யார்?
இது வந்து இங்க இருக்க திராவிட கட்சிகள் தானே.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கட்சியும் தான் சொல்லி இருக்குது.
இல்ல நான் என்ன சொல்ல வரேன், நீங்க இதை இல்ல நான் கேட்கறது என்னன்னா, இது தமிழக மீனவர்கள் நீங்க ஏன் இதை பிரகடனப்படுத்துறீங்க?
இல்ல இல்ல அப்படி மட்டும் சொல்ல முடியாது. தமிழகத்தை சார்ந்த ஊடகமே அதனுடைய பிரதிபலிப்பு அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, அப்படிதான் சொல்றாங்க.
பண்ணக்கூடாது இல்லைங்களா?
இல்ல நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்றதை விட என்ன அப்படின்னா, இப்போ நீங்க வந்து இப்போ நம்ம அதை தான் பார்த்து கொஞ்சம் முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் கூட என்ன சொன்னேன்னா, ILANGAI யில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களே வந்து ILANGAI வாழ் தமிழர்களே என்ன சொல்றாங்க, தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் தான் எங்களுக்கு பாதிப்பு உண்டாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
அது ஊடகத்து மூலியமா வர்றது தானே. எந்த
இல்ல அது ஊடகம் மட்டுமே இல்லை, இப்போ அது இருக்கக்கூடிய இப்போ நீங்க வந்து சிறிசேனா ஆகட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து சொல்லக்கூடிய என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழர்களே வந்து இப்படிதான் சொல்லுகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க, அப்படின்னு குற்றச்சாட்டு முன் வைக்கிறார்கள்.
இல்ல குற்றச்சாட்டுங்கிறது வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ILANGAI india, அதாவது ILANGAI தரப்பினரிடந்து வரக்கூடிய விஷயமே தவிர எந்த ஒரு தமிழர்களும் வந்து முன்ன வந்து என்னால வந்து இவங்கனால தான் தமிழக மீனவர்களால தான் எங்களுக்கு பாதிப்பு வருதுங்கிறது யாருமே அவங்க சொல்லலை. இல்லை
இல்லை இப்போ இல்லை இந்த கேள்விக்கு சார்ந்த ஒரு கேள்வி நமக்கு ஒரு சமூக சிந்தனையாளராக, சமூகத்தை பார்க்கக்கூடியவராக, தமிழக மீனவர்கள் வந்து தமிழக மீனவர்கள் உடன்படிக்கை நடந்திருக்கு, இந்திய மீனவர்கள் உடன்படிக்கை நடந்திருக்குது.
சரி, நான் இப்போ வந்து இல்லை, நான் இப்போ ஒரு
இதில் வந்து நான் முன்னாடி கேட்டது போல தமிழக மீனவர்கள் வந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கப்படவில்லை.
கண்டிப்பா
இந்தியாவை ILANGAI சார்ந்த மீனவர்கள் வந்து பேசியிருக்கிறார்கள், எங்கள் வந்து தமிழக மீனவர்கள் அத்துமீறுகிறார்கள், அதே போல அவங்க வந்து இரும்பு வலையை பயன்படுத்துகிறார்கள், எங்களது வலையை வந்து அறுத்து விடுகிறார்கள், பார்த்தோட இந்த மாதிரி மிஷின் இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க, விசைப்படகுகள் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பிரச்சனைகள் வைக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி சொல்லக்கூடிய வந்து சரியான விஷயமாக இருக்கும். அது
கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நீங்க பார்க்க போனீங்கன்னா எல்லாமே அடிபட்டு வர்றது வந்து தமிழக மீனவர்கள், ஐ மீன் இந்திய மீனவர்கள் தான் அடிபட்டு வர்றாங்க. வலை அறுக்கப்படுவது இந்திய மீனவர்கள், மீன்களை வந்து பிடுங்கிட்டு ஷூட் பண்ணுறது இந்திய மீனவர்கள் தான் ஷூட் பண்ணுறாங்க. எந்த ஒரு ILANGAI மீனவர்களும் இதுவரைக்கும் தாக்குதலுக்கு உண்டானதாக, தமிழக மீனவர்களால் தாக்குதலுக்கு உண்டானதாக செய்திகள் வந்ததுண்டா? இல்லை, இல்லை,
செய்திகள் வந்திருக்கா இல்லைங்கிறதுக்கான சரியான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கா இல்லைன்னு தெரியும் இல்லைங்க.
கண்டிப்பாக கிடையாது. இதுவரைக்கும் தமிழக மீனவர்களால் ILANGAI மீனவர்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியே வந்தது கிடையாது.
இல்லை இப்போ நம்ம பிரச்சனையே என்னன்னு சொன்னா, ILANGAI மீனவர்கள் வந்து தமிழக மீனவர்கள் தாக்கினார்கள்ங்கிற அல்ல, ILANGAI வந்து கடலோர காவல்படை அதிகாரிகள் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டியதாக கூறி அவர்களை கைது செய்வது இல்ல, அந்த எல்லை வரையறுக்கப்பட்டிருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்க.
எல்லை தாண்டுவதே கிடையாது. முதலில் எல்லை தாண்டுவதே கிடையாது. எல்லை வந்து முறையாக வரையறுக்கப்படவில்லை.
எல்லை வந்து சரியாக வரையறுக்கப்பட்டிருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை, எல்லை முதல்ல வந்து என்னன்னா, ILANGAIக்கும் இந்தியாவுக்குமான எல்லைகள் வந்து முறையாக வரையறுக்கப்படவில்லை. இன்னொரு விஷயம், ILANGAI கடற்படையினர் இந்திய எல்லைக்குள் வந்துதான் தமிழக மீனவர்களை வந்து பிடித்து கொண்டு செல்கிறார்கள் ஒழிய,
அவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து இப்போ நீங்கள் அவர் வந்து எல்லை வரையறுக்கப்படுகிறதா இல்லையான்னு சொன்னார். இப்போ பரவலாக ஒரு பேச்சு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த கச்சத்தீவு பக்கமோ இல்லை ILANGAIயினுடைய மையப்பகுதிக்கு நம்ம அந்த நாட்டிகல் மைல்ஸ், ஏரோநாட்டிக்கல் மைல்ஸ் அந்த கடல் எல்லை இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு போகும்போது தான் வந்து மீனுடைய வளம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி போவதும் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவதும் இதாக பார்க்கிறோம்.
ஆமாம்.
இது சரியான செயல் நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய தமிழக மீனவர்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க வாழ்வாதாரம் வந்து மீன் பிடிக்கிறது தான். இப்போ அந்த மீன் பிடிக்கிறதுக்குன்னு அவங்க போகும்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு வேட்டைக்கு போகிறான்னா எந்த இடத்துல வந்து மிருகங்கள் அதிகமாக இருக்க போகிற மாதிரி இவங்களுக்கு மீன் எங்கே இருக்கோ அங்கே தான் போகிறாங்க.
இல்லை, நீங்கள் வந்து இப்போ சர்வதேச எல்லை தாண்டி நீங்கள் போகக்கூடாது இல்லையா?
சர்வதேச எல்லை தாண்டி போகிறாங்கிறது வந்து இப்போ ILANGAI அரசாங்கம் தான் சொல்லுதே தவிர, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் அந்த சைடே போகல, இருந்தாலும் எங்களை பிடிச்சி வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் நான் திருப்பி என்ன சொல்கிறேன்னா, எங்கள் தலைவர்கள் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முறையான ஒரு கண்காணிப்பு குழு அமைக்கப்படணும்னு தான் சொல்கிறாங்க. என்ன கேட்டிங்கன்னா, இதுக்குள்ள பார்டருக்குள்ள நீ வரக்கூடாதுன்னா எது உன் எல்லை?
ஏன் வந்து சரியான கடல் எல்லை வந்து உண்ணி வரையறுக்கப்படலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பட்
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, பொதுவாக கச்சத்தீவு பகுதி வந்து நமக்கு வந்து இது பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்றாங்களே தவிர, இப்போ இந்த கச்சத்தீவு பகுதிக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னா யாரு இப்போ இரண்டு அரசாங்கத்திடம் பார்த்தா கடலோர காவல் படை இருக்கு, எல்லாமே இருக்கு.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மீன் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி வந்து ILANGAI வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி சொல்ல முடியாது.
அப்ப காங்கிரஸ் வந்து மீன்வளம் அதிகமாக இருக்க வளப்பகுதியை வந்து ILANGAIக்கு தாரவாய் கொடுத்ததா?
ILANGAI தானே ராஜ கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல, இது 77ல வந்து அங்க மீன் பழம் இருந்துச்சா இல்லையாங்கிறது யாருக்கு
இல்ல, 77 அந்த காங்கிரஸ்,
இல்ல, இது அது வந்து
தெரியாது இல்லையா?
77 அதே காங்கிரஸ்
ILANGAI காங்கிரஸ் தான்.
77ல மீன் இருந்துச்சா இல்லையான்னு யாருக்கு தெரியும்?
இல்ல, அது சரியான ஒரு விஷயம் கூட இல்லை. 77ல வந்து இருக்கக்கூடிய மீனினுடைய வளத்தை பொறுத்து நமக்கு இன்னைக்கு அது மாத்திருக்கா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்னன்னா, தாரை வார்த்து கொடுத்ததுங்கிறது அது நிலைப்பாடுங்கிறத நான் ஒத்துக்கொள்கிறேன், அதை நான் மறுக்கிறதுக்கு இல்லை. பட் இல்லை, இந்த சரியான அளவுக்கு நம்ம இன்னும் ஏன் அந்த நாட்டிகல் மைல்ஸுங்கிறது ஃபிக்ஸ் பண்ண முடியாம, அல்லது ஏன் ஒரு அரசாங்கம் வந்து ஒரு இப்போ ஒரு விசைப்படகுல போறாங்க, ஒரு நம்ம வந்து வண்டிக்கு பின்னாடி வந்து ஒரு ரியர் கேமரா வந்து என்ன சொல்லுது, நமக்கு இண்டிகேட் பண்ணுது, அது மாதிரி ஏன் வந்து ஒரு GPS
பண்ணுது இல்ல. அதுக்கும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது அவங்க பாதுகாப்பு படைகளே என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, போகக்கூடிய அத்தனை
விசைப்படகுகளுக்கும்
விசைப்படகுகளுக்கும் உள்ள வந்து ஒரு சென்சார் வைக்கலாம். அவங்க எல்லை தாண்டி போகும்போது அதுல இருந்து ஒரு சைரன் மாதிரி ஒரு சவுண்டு வரலாம்
இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கே ஹெலிகாப்டரில் அல்லது ஏரோப்ளேன் நீங்கள் பிரயாணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் பாக்ஸ்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க,
அந்த பிளாக் பாக்ஸ் வந்து எந்த இடத்துக்கு எங்கே சிக்னல் இருந்தாலும் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும். அது மாதிரி ஏன் ஒரு விஷயத்தை வந்து இந்த விசைப்படகுகளை வந்து இண்டிகேட் பண்ணக்கூடாது?
இண்டிகேட் பண்ணும்.
ரெண்டாவது, தமிழக மீனவர்கள் விசைப்படகுகள் தான் செல்கிறார்களா அல்லது வேற சில விஷயங்கள் உத்திகளையும் கையாளுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறதா இல்லையா?
எழுகிறது. அதனால இப்போ அது வந்து அதுக்கான கேள்விகள் கிடையாது. இது எப்போ இருந்தது அப்படின்னா, ILANGAIயில் உச்சக்கட்ட போர் நடக்கும்போது அந்த ஒரு பேச்சு எழுந்தது. ஏன்னா இங்கிருந்து வந்து டீசல் கொண்டு வராங்க, அது கொண்டு வராங்க, இது கொண்டு வராங்க இருந்தது.
சரி, பொதுவாக இப்போ தமிழக மீனவர்கள் கடல் தாண்ட வேண்டிய அல்லது எல்லை தாண்ட வேண்டிய அவசியம் என்னவா இருக்கிறது?
எல்லை தாண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் என்னுடைய வாதம் என்ன அப்படின்னா, தமிழக மீனவர்கள் எல்லையை தாண்டவே இல்லை,
இப்போ எல்லை தாண்டாமே அவர்கள் வந்து தாண்டாமையே அவங்க வந்து பிடிச்சிட்டு போறாங்கிறீங்க.
உண்மை. இதுல இன்னொரு விஷயம், நான் ஒரே ஒரு ஊடக செய்திகளால் மறைக்கப்பட்ட ஒரு உண்மை நான் சொல்றேன்.
சொல்லு.
போன காங்கிரஸ் ஆட்சியில் இந்திய, அதாவது உலகத்தில் 4வது மிகப்பெரிய இராணுவ பலம் கொண்ட இந்திய கடற்படை மீது தமிழ்நாட்டை விட சிறிய அளவுள்ள ஒரு நாடு துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கு. ILANGAI கடற்படையினர் இந்திய கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறது.
இதுக்கு இது உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இதுக்கு காரணம் அதை தான் நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அதாவது இது பார்த்தீங்கன்னா உலகளவில் பேசக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இது தனிப்பட்ட முறையில் ஒரு ILANGAI பற்றி பேசக்கூடிய இல்லை. ILANGAI க்கு பின்னாடி யார் இருக்கா?
இல்லை, ILANGAI க்கு பின்னாடி நம்ம ஏன் ILANGAI எடுத்து நம்ம பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அதிகமாக மீனவர்கள் தமிழகத்திலிருந்து, ராமேஸ்வரத்திலிருந்தும், மண்டபத்திலிருந்தும், இது போன்ற இடங்களிலிருந்தும் தான். அதே மாதிரி பாம்பனில் நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா இப்போ இதே வந்து கேரளத்தை சார்ந்த மீனவர்களோ அல்லது வந்து கர்நாடகத்தை சார்ந்த மீனவர்களோ வந்து போய் மாட்டிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குள்ளாகிறாங்க அப்படின்னா நம்ம பார்க்க முடியுது இல்லைங்களே.
இல்லை இல்லை, இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா
இல்லை, அது நான் அதையும் சொல்லிடுறேன், நீங்கள் சொன்னதுக்கான பதில் சொல்கிறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த இரண்டு மாலுமிகள் சுட்டுக் கொள்ளும் போது, கடற்படை மீனவர்கள் சுட்டுக் கொள்ளும் போது இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் வந்து ஆண்டனி இல்லைங்களா, அந்தோணி இருந்தார் இல்லையா?
அந்தோணி அவர்கள்.
அந்த நாட்டில் இருந்த மாநிலத்தில் இருந்த ஒற்றுமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குதா? இதே தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் வந்து அமைச்சராக இருந்தார்.
இல்லை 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 இல்லை, இது இப்போ இது வந்து இப்போ என்னன்னா, நீங்கள் மாநிலத்தை சார்ந்த விஷயங்களை நீங்கள் சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, மீனவர்களுக்கிடையே இன்னும் ஒற்றுமை, மீனவர்களுக்கிடையே வந்து
மீனவர்கள் கிடைத்த நான் சொல்றேன், ஒரு மாநிலத்துடைய மீனவர்கள் பாதிக்கப்படும் போது அந்த மாநிலத்துடைய ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் குரல் எங்க ஒலிக்குதுன்னா டெல்லியில் ஒலிக்குது, பிரதமர்கிட்ட ஒலிக்குது.
குரல்
அந்த குரல் வந்து தமிழகத்தில் ஒலிக்குதா? வேண்டாம், இவ்வளவு வேண்டாம். அன்னைக்கு இவர் ராஜகுமாரன் சொல்ற மாதிரி மந்திரி சபையில் இருந்த, இது இன்னைக்கு நேரத்தில் அது ஷூட் பண்றது, இந்த மீனவர்கள் பிடிச்சிட்டு போனது, அன்னைக்கே வாசல் இருந்தார், அன்னைக்கு வந்து மந்திரியே இருந்தார், போக்குவரத்து மந்திரி இருந்தார்.
இல்லை, எனக்கு இதில் இன்னொரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் வந்து வெறுமனே அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்வது, ஊடகம் எந்த அளவுக்கு அது சரியான வேலை செய்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நிலை.
இல்லை, ஊடகங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஊடகமும் ஒவ்வொரு கட்சி சார்ந்ததாக செயல்படுது. இன்னைக்கு தமிழர் ILANGAI அப்படிங்கிறத விட ஊடகங்கள் நீங்கள் பொதுவாக எடுத்துட்டீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் ஒரு விஷயத்தை சொன்னேன், என்ன சொன்னேன்? இந்திய கடற்படை மீது ILANGAI கடற்படை தாக்குதல் நடத்தியது.
தாக்குதல் நடத்துகிறது,
இது எந்த ஊடகத்தில் வெளிவந்தது? கிடையாது. எந்த ஊடகத்திலும் வெளியே கிடையாது. ஒரே ஒரு செய்தித்தாள் மட்டும்தான் வெளிவந்தது, அது ஒரு சின்ன பெட்டி போட்டு. இப்படி இந்த அளவுக்கு வந்து ஊடகங்களால் மறைக்கப்படுவது இல்லை, அவங்க வந்து பர்பஸாக பண்றாங்க.
பர்பஸாக பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க.
இது வந்து திட்டமிட்டு மறைத்தல்.
இல்லை, இது இப்போ இது போன்ற சில விஷயங்கள் வந்து அரசாங்கத்தின் சில மறைக்கப்பட்ட அல்லது சொல்லப்படாத ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக வந்து இந்த மாதிரி வராது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு பரவலாக இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம் இருக்கிறது.
இருக்கு
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இப்போ இது வந்து அதாவது அரசியல் ரீதியாக எடுத்துட்டீங்கன்னா இது ஒரு விஷயம் நடக்குது, இது ஏன் அது வெளியே வர மாட்டேங்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ILANGAI யில் நடக்கக்கூடிய ஈழ பிரச்சனையாகட்டும், இப்போ அங்கே நம்மளோட தமிழர்கள் கொல்லப்படுவ சொல்லி எத்தனை மறைக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கும், எத்தனை விஷயங்கள் வெளிவராத விஷயங்கள் இருக்கும். இன்னி பார்த்தா ஒரு 20% கூட இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சு இருக்காது. 80% பேர் அங்கே என்ன என்ன பண்ணியிருக்காங்கிறது யாருக்குமே தெரியாது. இது ஊடகங்கள் சரியான முறையில் எடுத்து செல்லங்கிறத அவர் சொல்கிற மாதிரி ஊடகங்கள் வந்து அது ஏன் சின்ன ஒரே ஒரு பத்திரிகையில சின்ன ஒரு பெட்டி news மாதிரி போடுறாங்கன்னு இது ஒரு பெரிய பிரச்சனை தான். இவர் சொல்ற மாதிரி சிறிய நாடு இவ்வளோ பெரிய நாட்டு மேலே வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு பின்னாடி பேக்கப் இருந்துச்சுன்னா இது பண்ணியிருப்பாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இல்லை, இப்போ அப்படின்னா அவர் வந்து ஒரு ஒரு ஊடகத்தை சார்ந்த ஒரு விஷயம் வந்து மறுக்கப்படுகிறது அல்லது மறைக்கப்படுகிறது அப்படிங்கிற போது அது வந்து இப்போ ஒரு அந்த செய்தி வந்து ரொம்ப சின்ன செய்தி அல்லது வலிமை இல்லாத செய்தி அப்படின்னு நம்ம பார்க்க தோணுது. அதில்
இல்லை இல்லை, வலிமை இல்லாத செய்தி இல்லை. இந்திய நாட்டுக்கு ஒரு வந்து எவ்வளோ பெரிய ஒரு அவமானங்கிறது தான் இதனுடைய முக்கியமான கருத்து. ஒரு சின்ன நாடு, ஒரு சின்ன பைய பொடிய ஒரு இவ்வளோ பெரிய ஆளை வந்து தாக்குதல் நடத்தி போட சர்வசாதாரணமாக இருக்கிறான்னா அதுக்கு அன்றைக்கு இருந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது?
அரசாங்கத்தின் நிலைப்பாடை பற்றி ஒரு கேள்வி.
இல்லை, கரெக்டு தான். இப்போ நீங்கள் அரசாங்கத்தோட நிலைப்பாடு அப்படின்னா அப்போ அதை தான் நான் திருப்பி சொல்கிறேன். இப்போ அதாவது ஒரு இப்போ இவர் சொல்கிற மாதிரி இந்திய மீனவர்கள்னு சொல்கிறாரு, காஷ்மீரில் ஆகட்டும் மற்றதாகட்டும் கேரளா ஆகட்டும் மற்ற இடத்துல ஆகட்டும், ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி திருப்பி தமிழர்கள் தமிழ மீனவர்கள் ஒரு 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 சாராராக அதை கொண்டு போயிட்டாங்க. இது இப்படி தான் ஒரு தனிப்பட்ட மனிதர்கள் இவங்கங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்கள்ங்கிற மாதிரி அவங்க இதை கொண்டு வராமல் மொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு இருக்கக்கூடிய இப்போ நம்ம இருக்கோம், நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கோம், நமக்கு வந்து கடலுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
கண்டிப்பா
இப்போ கன்னியாகுமரியில் இருக்கவங்களோ இல்லை ராமேஸ்வரத்தில் இருக்கவங்களோ நம்மளே பெருசாக இப்போ பாதிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ நம்ம இருக்கோம், அப்படியா அப்போ ரெண்டு பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார்களா, ஐயோ இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு வருத்தம் தான் தெரிவிக்கிறமே தவிர இதுக்கான முயற்சி இப்போ அவர் சொன்னால் கேரளாவில் ஒன்று நடந்துச்சுன்னா உடனே அவங்க கோஆப்ரேஷனை பண்ணுற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் வந்து அதுக்கான முயற்சி எடுக்காம இது மீண்டும் மீண்டும் ஒரு ஒருத்தரும் மாறி மாறி அரசியலாக்க தான் பார்க்குறாங்களே தவிர இல்லை.
நாகப்பட்டினம் இருக்கும். சரி, நீங்க என்ன அதுக்கான முயற்சி எடுத்திருக்கீங்க?
நாங்கள் அதை தான் சொல்கிறோம். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இப்போ நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கும் போதும் சரி, அன்னைக்கு இருக்கும் அவங்ககிட்டயே சொல்லும் போதும் சரி, இப்போ நாம பல முறை அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் விட்டு வெளியே வந்ததுல பல பல விஷயங்கள்ல அது பல காரணங்கள்ல இதுவும் ஒரு காரணம்.
ஏன்னா நீங்க வந்து அதிமுக
காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தொடர்ந்து தமிழக மக்களுக்காக
இல்லையே, பல காரணங்கள்ல இது ஒரு காரணம்னா 5 வருஷம் வச்சு அவர் அமைச்சர் பதவியிலேயே இருந்திருக்கணும்.
இல்லை. இப்போ நீங்க இப்போ நான்
அப்ப பாதியிலேயே வந்திருக்கலாம் இல்லையா அந்த பிரச்சனைக்கு?
இல்ல 5 வருஷம் இல்ல, அதுக்கு முன்னாடியே அவர் காங்கிரஸோட தான் இருந்தாரு.
இல்லை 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 அதுல அந்த
இருந்தாரு,
இதுக்கு முன்னாடி தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகி திருப்பி காங்கிரஸோட சேர்ந்தது.
பொறுப்புல இல்லை, அந்த
காங்கிரஸ் இணைஞ்சார் இல்லையா? அப்போ இது ஒரு
இது வந்து பல
இல்ல இல்ல அப்ப அவர் சொல்லும் போது வந்து புள்ளியியல் துறை அமைச்சரா இருக்கும்போது இணையமைச்சரா இருந்தாரு.
காரணம் அப்படின்னா நீங்க அந்த பதவி ஏத்துக்கணும்.
அதுக்கப்புறம் இருக்கும்போது கப்பல் துறை அமைச்சரா இருக்கும்போது இதுக்கு அதாவது அவரோட நேச்சர் ஆஃப் இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்றது மாதிரி போய் அங்க சண்டை பிடிக்கிறதோ போர்க்குணம் படைத்தவர் அல்ல. அவர் ஒரு மென்மையானவர். அவர் என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு
இல்லை, எனக்கு என்ன ஒரு அதுல இப்போ உங்களுடைய இந்த தமிழ் மாநில காங்கிரஸை தோற்றுவித்த திரு GK Moopanar அவர்கள் அளவுக்கு இவர்கள் வந்து இன்னும் ஒரு அந்த வாய்ஸ் இல்லாம இருக்கோ காங்கிரஸ்ல அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வருகிறது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு துறை அவர் எடுத்துட்டு வந்தாலும் சரி, அந்த துறைக்கான ஒரு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவராக நமக்கு தெரியவில்லை. ஏன்னா அதே சூழ்நிலை இப்போ தமிழ் மாநில காங்கிரஸும் கூட நிலவுது. அதுல இது ஒரு செய்தியாக நம்ம பார்க்கிறோம். இப்போ அவரை பத்தி விவாதம் இல்லை, ஏன்னா சொல்றேன் இப்போ நம்ம வந்து
இல்ல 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 இப்போ பொதுவா நீங்க என்ன தனிப்பட்ட முறையில் அவரை பத்தி கேட்கறனால நான் சொல்ல வரேன். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அமைச்சரானதுக்கு அப்புறம் கூட அவரோட தந்தையார் இருந்த அந்த வெஸ்டர்ன் கோர்ட்ல தான் எம்பியோட இதுல கெஸ்ட் ஹவுஸ்ல தான் அவர் கடைசி வரைக்கும் தங்கியிருந்தார் தவிர ஒரு நாள் கூட போய் மத்திய அமைச்சருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தனி குவார்டர்ஸ்க்கோ இல்லை அந்த வீட்டுக்கோ அவர் போல. 5 வருஷமும் இதே அந்த ஒரு ரெண்டே ரெண்டு அறையில தான் இருந்தாரு.
இல்ல அதெல்லாம் வந்து இல்ல இதெல்லாம் வந்து அவருக்கு தனிப்பட்ட முறை செய்வாரு.
பாதுகாப்பு வேணானாரு. அவர் எளிமை
ஆனால் என்ன மக்களுக்காக, இந்த மீனவர் சமுதாயத்திற்காக என்ன?
இல்ல அவர் அதை தான் சொல்றேன் பாத்தீங்களா.
இன்றைக்கு அதாவது
இல்ல அவர் வந்து இதை வச்சு
இல்ல, அப்ப அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, அப்படின்னா அப்ப நீங்க வந்து 5 ஆண்டு காலம் நீங்க வந்து தொடர்ந்து அமைச்சராக இருந்திருக்கிறவர், அதை வந்து ஏன் பகுதியிலே விட்டுட்டு வந்துருக்கலாம்ல அப்படின்னா,
எந்த ஒரு ஆட்சியிலையும் சரி,
இல்ல அதுதான் நான் இல்ல இல்ல
அல்ல நீங்க வந்து செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, நீங்க முழுமையாக அனுபவித்து முடித்த பிறகு உங்களுக்கு உங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்ச போது
இல்ல அதுதான் அனுபவத்திங்கிற சொல்ற வார்த்தைக்கு தான் நான் திருப்பி விஷயம் சொல்றேன். அனுபவிக்கிறது என்ன கேட்டீங்கன்னா, அதிகாரத்தில் இருக்கும்போது பணம் சம்பாதிக்கிறதோ இல்ல அந்த அதிகார போதை அனுபவிக்கிறதோ தான். இவர் ஒரு நாள் கூட அந்த சைரன் காரை விரும்பல, முன்னாடி வர எஸ்காட்டை விரும்பல, எந்த இடத்துலையும் போய் நான் ஒரு மத்திய அமைச்சருங்கிற எப்படி சொல்றீங்க?
இல்ல, அதுலயுமே ஒரு பெருமை இருக்கிறது, அதுலயுமே ஒரு பெருமை இருக்கிறது. எனக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்றதுல ஒரு
இல்ல இல்ல இப்போ இல்ல இவர் வந்து
இல்ல அதுக்கு ஒரு பெரிய, இல்ல அதுக்கு ஒரு பெரிய மனசு ஒண்ணு இல்லைங்களா? யார் இன்னைக்கு இப்போ
இல்ல இல்ல எதை வேணாலும் வேண்டாம்னு சொல்லிட்டு, ஆனால் பாராளுமன்றத்தில் தமிழக மீனவர்கள், அதாவது இந்திய மீனவர்கள் கடற்படை சொத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு
இல்ல அப்ப அதை தான் நான் திருப்பி திருப்பி அதை திருப்பி சொல்ல வர விஷயம் என்னன்னா, அவர் சொல்றதுக்காக நான் சொல்றேன்.
பேசி இருக்காரா?
இது வந்து கப்பல் துறை அமைச்சராக இருக்கிறாரு கேட்கிற கேள்வி தான் திருப்பி நான் சொல்றேங்க.
அவர் கேட்கிற கேள்விக்கு
அவர் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அடிப்படையில பார்க்கணும்னா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு துறை கொடுத்துருக்காங்க. நான் அதை திருப்பி திருப்பி சொல்றேன், கப்பல் துறை அமைச்சராக இருக்கிறக்காக மட்டுமே படகுல போய் மீன் பிடிக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கிறதுக்காக அதுக்காகவே அவர் இதுக்குதான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறாங்க, பாதுகாப்பு துறை அமைச்சர் இருக்கிறாங்க இல்லையா?
இல்ல அப்படி இல்ல, இப்ப நீங்க நிறைய முறை வந்து அவரை பார்க்கும்போது
இவர் சொல்ற மாதிரி அன்னைக்கு அந்தோணி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க.
மீனவர்கள் வந்து அவரை பார்க்க வருகின்ற போது அவர் என்ன செஞ்சார், நாங்கள் தேவையான ஆவணம் செய்வோம், நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற சில வாக்குறுதிகளை அவர் தந்தார்.
ஆமா நிச்சயமா.
அது கண்டிப்பா தரும்போது இப்போ நீங்க வந்து நிறைய அந்த மீட்டிங்ல எல்லாம் பார்த்தா கூட நமக்கு தெரியுமா, மீனவர்களுக்கான குரல் கொடுப்போம் அப்படின்லாம் பேசியிருக்கீங்க. ஆனா பேசியிருந்தாலும் கூட செய்தது அப்படிங்கிற நம்ம அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய ஒரு வெறும் பேச்சு மட்டுமாகவே இருக்கிறது.
இல்ல அது இல்ல இது நான் இப்போ அதாவது நான் திருப்பி அதான் சொல்றேன். அந்தோணி அவர்கள் வந்து ஏ.கே. அந்தோணி அவர்கள் இவர் சொல்ற மாதிரி வந்து அன்னைக்கு வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கும்போது
இல்ல, அது வந்து நான் என்ன சொல்றேன்னா ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய பிரச்சனை.
இந்திய நாட்டோட பிரச்சனை.
இல்ல மாநில இல்ல, நீங்க நான் சொல்றது மீனவர்கள் வந்து அவங்க
ஓ நீங்க சொல்ற இந்த மாநிலத்துல இருக்கிறனால நீங்க சொல்றீங்க, நான் அதை தான் சொல்றேன். நீங்க பாகுபாடு பார்க்க கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். இப்ப கேரளால இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய
ரைட். அவர் சொன்ன மாதிரி பாகுபாடு பார்க்க கூடாது அப்படின்னா ஒரு மந்திரி பதவி, எனக்கு இந்த துறை, நான் இதை விட்டு வேற எந்த துறை பேச மாட்டேப்பா அப்படின்னு பாகுபாடு ஏன் பாக்குறீங்க? பாதிக்கப்படுறது யார்? உன்னுடைய மாநிலத்தை சேர்ந்தவன் தானே, உன்னுடைய இனத்தை சேர்ந்தவன் தானே.
இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க இருக்காத பலமுறை சொல்லியிருக்காரு. இனி சொல்ல போனா ஒரு மத்திய அமைச்சராக இல்லாத போது கூட இப்ப தமிழ் மாநில காங்கிரஸ் மீண்டும் துவக்கின டைம்ல கூட இன்னைக்கு வரைக்கும், ஏன் போன மாசம் கூட எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும் போது கூட மீனவர் பிரச்சனைக்காக மீண்டும் பேசி இருக்கிறாரு.
இல்ல அது வந்து எலெக்ஷனுக்காக பேசுறது, ஓட்டுக்காகத்தான் அதை பேசுறது இல்லையா?
எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்றேன். இல்ல அவர் எலெக்ஷனுக்காக பேசணும் மாதிரி தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல
இது வந்து பேச
இல்ல
எப்பவுமே வந்து
எலெக்ஷனுக்காக அவர் பேசி.
இல்ல நம்ம வந்து இப்ப அவரை இப்ப ஜி.கே. வாசன் அவர்களை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு பிரச்சனை இல்லை.
தனிப்பட்ட முறையில பேச வரல, அவர் மந்திரியாக இருந்ததால் இந்த ஒரு பதில் வந்தது.
மீன் கண்டிப்பா கண்டிப்பா அந்த ஒரு அந்த வாதம் வருகிறது. இருந்தாலும் என்னன்னா, மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டே வருகிறதுக்கான கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் வந்து நம்ம கையில் எடுத்துக்க வேண்டும் அல்லது செய்ய வேண்டும் அப்படிங்கிற சொல்ல நேரத்தினுடைய அருமை கருதி நம்ம என்னன்னா அடுத்த நிகழ்ச்சிக்கு வழிவிட்டு தொடர்ந்து இவ்வளவு நேரம் வந்து நமக்கிடையே ஒரு அற்புதமான கருத்துக்களை பதிவு செய்து கொண்டார்கள் திரு சி.ஏ. ராஜ்குமார், தமிழ் மாநில காங்கிரசின் மாநில இணை செயலாளர் அவர்களுக்கு வந்து நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கலாம். நன்றி சார், நன்றி. அதே போல எழுத்தாளரும் சமூக ஆர்வலருமாக கூடிய திரு ஜெய்சிங் அவர்களுக்கு வந்து இன்றைய விவாதத்தில் பங்கேற்றமைக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம்.
நன்றி.
மீனவர்கள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுகிறது, தொடர்ந்து கைது செய்யப்படுகிறது, அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய அந்த வலை போன்ற விசைப்படகுகள் போன்ற இந்த உபகரணங்களையும் கைது செய்து அல்லது பறிமுதல் செய்து வைத்துக் கொள்வது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயம் தெரியல. இதற்கு துரித நடவடிக்கை எடுத்து தமிழக அரசும் மத்திய அரசும் அதற்கு இணைந்து நடவடிக்கை எடுத்து இந்த மீனவ சமுதாயம் சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் இது போல மக்கள் மன்றம் நிகழ்ச்சியோட இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.